கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் பிரதான சூத்திரதாரியான இசாரா செவ்வந்தி கடந்த 13ஆம் திகதி நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டம் திப்பஸ்பாக் பகுதியில் அமைந்துள்ள ஆடம்பர சொகுசு விடுதியொன்றிலிருந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கை காவல்துறை, நேபாள காவல்துறை, சர்வதேச காவல்துறை உதவியுடன் இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டு நாட்டிற்கும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். ஒருவேளை பத்மே உள்ளிட்ட குழுவினர் இந்தோனேசியாவில் கைதாகாவிட்டால் இசாரா செவ்வந்தி ஐரோப்பிய நாடொன்றிற்கு தப்பிச் சென்றிருக்கவும் பெரும் வாய்ப்பு இருந்திருக்கும். தற்போது இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இசாரா செவ்வந்தியின் விசாரணையில் இசாரா செவ்வந்தி வாய் திறந்தால் யார் யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இருவரும் இசாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறமை இந்த வழக்கில் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்னும் யார் யாரெல்லாம் இசாரா செவ்வந்தியின் தொடர்பை பேணியவர்கள், யாரெல்லாம் இசாரா செவ்வந்தி உதவியவர்கள் என்று தொடர்ச்சியான விசாரணையில் வெளிவரப் போகின்றது. பெரும் மர்மமும் திகிலூட்டும் அனுபவமும் நிறைந்ததாக இந்த இசாரா செவ்வந்தி வழக்கு அமையப் போகிறது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. நவீன இலங்கையில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்காக கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு மாற்றம் பெற்றிருக்கின்றது. இசாரா செவ்வந்தி, கம்பகா பாபா, நுகேகொட பேபி, JK பாய், போலி செவ்வந்தி, தக்ஷி, ஜாஃப்னா சுரேஷ். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் வைத்து கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி கணேமுல்ல சஞ்சீவ குற்றக்குழு உறுப்பினர் சுட்டுக் கொல்லப்படுகிறார். கெஹல் பத்ர பத்மேயின் கட்டளைக்கமைவாக இந்த கொலை சம்பவம் இடம்பெறுகிறது. கெஹல் பத்ர பத்மேயின் மூளையாக கருதப்படும் முன்னாள் கொமாண்டோ சிப்பாய் சலிந்து சட்டத்தரணி வேடத்தில் நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைகிறார். அங்கு நுழைந்தவர் இசாரா செவ்வந்தியும் சட்டத்தரணி வேடத்தில் அங்கிருந்து இந்த கொலையை வழி நடத்துறது உதவியாக இருக்கிறார். கொலைக்கு பின்னர் கொமாண்டோ சலிந்து மன்னார் நோக்கி செல்லும் போது புத்தளம் பாலாவி பகுதியில் காவல்துறையினரால் கைது செய்யப்படுகிறார். இருந்தும் கொலையின் பிரதான சூத்திரதாரியான இசாரா செவ்வந்தியை உடனடியாக கைது செய்ய முடியவில்லை. குறித்த சம்பவம் நடந்து 17 நாட்களுக்கு பிறகு படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் செல்லுகிறார். அங்கிருந்து நேபாளத்திற்கு சென்றிருக்கிறார் இசாரா செவ்வந்தி. அந்த காலகட்டத்தில் இந்தியாவிற்கு சென்றதாகவும் ஆப்பிரிக்காவுக்கு சென்றதாகவும் துபாய்க்கு சென்றதாகவும் இசாரா செவ்வந்தியின் பாதையை திசை திருப்பும் வகையில் பல்வேறு செய்திகள் பரப்பப்பட்டிருந்தது. தற்போது நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டம் திப்பஸ்பாட் பகுதியில் உள்ள ஆடம்பர இல்லம் ஒன்றில் பதுங்கி இருந்தபோது இசாரா செவ்வந்தி உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் உதவி காவல்துறை அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகல மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பரிசோதகர் கிஹாண்டி சில்வா ஆகியோர் அடங்கிய குழுவினரால 3 நாட்கள் மேற்கொண்ட விசாரணையின் மூலம் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இலங்கை மக்களுக்கு திகிலூட்டும் ஓர் அனுபவமாக இந்த வழக்கு மாற்றம் பெற்றிருக்கின்றது. காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் அசங்க கரவிட்ட ஆகியோரின் முழு மேற்பார்வையின் கீழ் நேபாள காவல்துறை மற்றும் சர்வதேச காவல்துறை உதவியுடன் கடந்த 11ஆம் திகதி சனிக்கிழமை இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. செவ்வந்தி எவ்வாறு கைது செய்யப்படுகிறார் என்றால், கெஹல்பத்ர பத்மேயிடம் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. அந்த விசாரணைகளின் அடிப்படையில் மறைந்திருந்த இசாரா செவ்வந்தி இருந்த இடம் உறுதி செய்யப்படுகிறது. அதன் பின்னர் தான் நேபாளத்தில் சுற்றி வளைப்பு ரொஹான் ஒலுகல தலைமையில் திட்டமிட்டபடி மேற்கொள்ளப்படுகின்றது. அதன்படி இலங்கை காவல்துறை அதிகாரிகள் காத்மான் நகருக்கு சென்று நேபாள காவல்துறையை சந்திக்கிறார்கள். அதன் பிறகு இசாரா செவ்வந்தி மறைந்திருந்த வீட்டிற்கு அருகிலே உள்ள ஒரு வீட்டில தங்கியிருந்து விசாரணைகளை ஆரம்பிக்கிறார்கள். இந்த நடவடிக்கையை தொடங்கிய சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஒலுகல குழுவினர் முதலில் இசாரா செவ்வந்தியின் உதவியாளரான JK பாய் என்று அழைக்கப்படும் கெனடி பெஸ்தியன் பிள்ளை என்பவரை கைது செய்கிறார்கள். கைது செய்து அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதில் இசாரா செவ்வந்தி இருந்த இடம் உறுதி செய்யப்படுகிறது. அதன் பின்னர் நேபாள காவல்துறையின் உதவியுடன் அந்த வீட்டை ஒலுகல குழுவினர் சுற்றி வளைக்கின்றார்கள். அப்போதுதான் இசாரா செவ்வந்தி ருஹான் ஒலுகலவை கண்டதும் ஸ்தம்பித்து போகிறார். இசாரா சொல்லுகிறார், ஒலுகல சார் என்று. அதற்கு அவர் ஆ பிள்ளை எப்படி இருக்கிறாய் என்று பதிலளித்துள்ளார். என்றாவது ஒரு நாள் ஒலுகலவினால் தாம் கைது செய்யப்படுவோம் என்று நினைத்திருந்ததாகவும், 7 மாதங்களாக நேபாளத்தில் சிக்கி தவிப்பதை விட இலங்கைக்கு செல்லுவது சுகம் என்று இசாரா செவ்வந்தி சிந்தித்ததாகவும், ஆனால் இலங்கைக்கு போனால் எப்படியும் காவல்துறையின் பிடியில் சிக்கிக் கொள்ளுவோம் என்ற அச்சத்தினால் நேபாளத்திலே தங்கி இருந்ததாகவும் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இசாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கெஹல்பத்ர பத்மே குழுவுடன் தொடர்புடைய மேலும் 2 குற்றக்குழு உறுப்பினர்களும் பெண்ணொருவர் பற்றிய தகவல்களும் வெளியானது. அதன்படிதான் காத்மான் நகரின் வேறொரு இடத்தில் மறைந்திருந்த அந்த மூவரும் கைது செய்யப்படுகிறார்கள்.
அங்கு வைத்து பத்மே குழுவின் முக்கிய உறுப்பினரான ஹம்பகா பாபா என்பவர் தம்மை விடுவிக்க கோரியிருக்கிறார். அதற்காக ரொஹான் ஒலுகலவுக்கு 50 லட்சம் ரூபாய் கையூட்டல் கொடுப்பதற்கும் முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். அந்த முயற்சியை ரொஹான் ஒலுகல நிராகரித்து அவர்கள் மூவரையும் கைது செய்கிறார்கள். அதில் ஒருவர் தான் சாவகச்சேரியை சேர்ந்த தக்ஷி. அவர் இசாரா செவ்வந்தியை போலவே தோற்றத்துடன் இருப்பவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அந்த பெண்ணின் தகவல்களையும் படங்களையும் பயன்படுத்தி இசாரா செவ்வந்திக்கு போலியான ஒரு கடவுச்சீட்டு தயாரிக்கவும் அந்த கடவுச்சீட்டை பயன்படுத்தி அவரை ஐரோப்பாவிற்கு தப்ப வைக்கவும் திட்டமிடப்பட்டிருந்தமையும் விசாரணைகளில் தற்போது தெரிய வந்திருக்கின்றது. எனினும் பத்மே உள்ளிட்ட குழுவினர் இந்தோனேசியாவில கைதானதாலே அந்த திட்டம் தோல்வியடைந்து, ஒருவேளை இந்த பத்மே உள்ளிட்ட குழுவினர் இந்தோனேசியாவில் கைது செய்யப்படாவிட்டால் இசாரா செவ்வந்தி ஐரோப்பிய நாட்டிற்கு கூட தப்பிச் சென்றிருக்க முடியும். அந்தளவிற்கு திட்டமிட்டபடி காய் நகர்த்தி கொலை நடந்து 17 நாட்களுக்கு பிறகு இலங்கையிலிருந்து இசாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பிச் சென்றிருக்கிறார். அப்படிப்பட்டவர் நேபாளத்தில் இத்தனை நாட்கள் தலைமறைவாக இருந்த போதும் பத்மே குழுவினர் கைது செய்யப்படாவிட்டால் ஒருவேளை இசாரா செவ்வந்தி ஐரோப்பிய நாட்டிற்கு கூட தப்பிச் சென்றிருக்க முடியும். நவீன இலங்கையில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெரும் வழக்காக கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தற்போது உருமாறியிருக்கிறது. இசாரா செவ்வந்தி இன்னும் யார் யாரையெல்லாம் கைகாட்டப் போகின்றார், யார் யாரெல்லாம் இந்த கொலை வழக்கில் கைதாக போகிறார்கள் என்று பல திகிலூட்டும் எதிர்பார்ப்புகளை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்பு இருக்கிறது என்றதால் மக்கள் மத்தியில் மேலும் இந்த வழக்கு பெரும் சுவாரஸ்யத்தையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தி ஒன்றாக மாறியிருக்கின்றது.